நம்ம திருச்சியில இடம் வாங்கணுமா?
ஆமா.
அதுவும் சிட்டி கார்பரேஷன் லிமிட் குள்ள லேண்ட் வாங்கணுமா?
ஆமாங்க.
அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். சேவ் பண்ணிட்டு ஃபுல்லா பாருங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நம்ம திருச்சி டு கரூர் ஹைவே கம்பரசம்பேட்டையில் அமைஞ்சிருக்கிறது தான் நட்சத்திரா டெவைன் ப்ராப்பர்ட்டிஸோட ட்ரீம் சிட்டி. மொத்தம் 5 ஏக்கர்ல 95 பிளாட்ஸ், 1000 சதுரடியில பெரிய பார்க் ஏரியா, ஒரு பிரம்மாண்டமான லே அவுட்ல ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இங்க தான் இப்போ டிடிசிபி ரேரா அப்ரூவ் பிளாட்ஸ் எல்லாமே சேல்ஸ் அண்ட் புக்கிங் போயிட்டு இருக்கு. சிட்டியோட ஈஸியா கனெக்ட் ஆக லிங்கா நகர் பேக் சைட்லயே புது பிரிட்ஜ் பிளானும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பக்கத்திலேயே கோவில், பள்ளிவாசல், சர்ச், கேரளா ஆயுர்வேதிக் ஹாஸ்பிட்டல், திருச்சி காவேரி காலேஜ், AKKV Arnadu ஸ்கூல்னு ரீச்சபிள் டிஸ்டன்ஸ்ல எல்லாமே இருக்கு. முக்கியமா கிரவுண்ட் வாட்டர் லெவல் 30 ஃபீட்ல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது போக கோல்டு, பிரீமியம், பிளாட்டினம் பிளாட்ஸ் எல்லாத்துக்குமே டிரைனேஜ் ஃபெசிலிட்டி, தார் ரோடு, லைட் போஸ்ட், EB கனெக்ஷனோட இப்போவே வீடு கட்டி குடி போக நம்ம நட்சத்திரா டெவைன் ப்ராப்பர்ட்டிஸோட ட்ரீம் சிட்டில பிளாட்ஸ் எல்லாம் ரெடியா இருக்கு. சப்போஸ் நீங்க இடம் வாங்க லோன் வேணும்னா 75 to 80% வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி தராங்க. தென் ஹவுசிங் லோனுக்கு அப் டு 98% வரைக்கும் லோன் அரேஞ்ச் பண்ணி தராங்க. ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராச்சும் லேண்ட் வாங்குற ஐடியால இருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே அவங்களோட கான்டாக்ட் அண்ட் லொகேஷன் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம், மறக்காம செக் பண்ணிக்கோங்க.